அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Dr Sagul Ramanuja Mugunthan. கோடைகால பராமரிப்பை பற்றி ஒரு புதுசாக ஒரு சீரீஸ் ஆரம்பிக்கிறோம். சம்மரில் எப்படிலாம் வந்து நம்ம பார்த்துக்கணும், என்னென்ன உணவுகள் சாப்பிடணும், வியாதிகள் வரும்போது எப்படி பார்த்துக்கணும், அதை பற்றிலாம் வந்து ஒரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து தர்பூசணி பழத்தை பற்றி பார்க்கலாம். summer வந்தாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது தர்பூசணி பழம் தான். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்சது. இன்னைக்கு நான் வந்து டீட்டெயிலாக என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, தர்பூசணி பழம் யார் யார் எவ்வளோ சாப்பிடலாம், முக்கியமாக வந்து சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க எவ்வளோ பழம் சாப்பிடலாம். அதுக்காக தான் நான் வந்து வெயிட் மிஷின்லாம் வந்து வச்சுருக்கேன். இதை கட் பண்ணி சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க எவ்வளோ சாப்பிடணும், மற்றவங்களாம் எவ்வளோ சாப்பிடலாம் அப்படின்னு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இது வந்து ஒரு ஸ்லைஸ் ஆஃப் தர்பூசணி பழம். இப்போ நீங்கள் ஜென்ரலாக வந்து கடையில் ஃபுல் பழமாக வாங்கலாம், இல்லைனா வந்து இது மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ நான் அது மாதிரி ஒரு ஸ்லைஸ் வந்து நான் வச்சுருக்கேன். இதோட டோட்டல் வெயிட் பார்த்தீங்கன்னா அரௌண்டு வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம் வருது. அறநூறு கிராம் இதோட டோட்டல் வெயிட்டு. சாப்பிடக்கூடிய அந்த பார்ட் வந்து எவ்வளோ கிராம் இருக்குது வெயிட் அப்படின்னு சொல்லி செக் பண்ணலாம். இந்த தர்பூசணியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செகப்பாக இருக்கு இல்லையா, இதுக்கான காரணம் வந்து லைகோபின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். அந்த லைகோபின் வந்து நம்மளுடைய ரத்த ஓட்டத்தை நல்லா சீராக்கும். முக்கியமாக வந்து ரத்த நாளங்களில், அதுலேயும் குறிப்பாக இதயத்தில் இருக்கிற அந்த சின்ன சின்ன ரத்த குழாய்களில் ரத்த அந்த டேமேஜஸ், அந்த உள்காயங்கள்னு சொல்ல முடியாது, அது வராமல் பார்த்துக்கும். கொழுப்பு படிதலை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதனால வந்து இந்த தர்பூசணி வந்து ரெகுலராக சாப்பிடும்போது மாரடைப்பு கூட வராமல் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய ஆராய்ச்சிகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெண்டாவது, இந்த ரத்த ஓட்டத்தை சீராக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து இதில் இருக்கிற பொட்டாசியம் அளவு. பொட்டாசியம் அளவும் பார்த்தீங்கன்னா தர்பூசணியில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நூறு கிராம் அளவுக்கு நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா ஒரு நாளைக்கு தேவையான பொட்டாசியமில் கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் வந்து அதுலேருந்தே கிடச்சிரும்ன்றாங்க. சரி, இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு, எவ்வளோ வெயிட் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பிளேட் வச்சுதான் பிளேட் வந்து ஜீரோ பண்ணிடலாம். ஸோ கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்ற அந்த அளவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வருது. ஸோ இது வந்து டோட்டலாக அறநூறு கிராம் இருந்துச்சு. கட் பண்ணதுக்கப்புறம் அந்த இதில் நம்ம சாப்பிடக்கூடிய அளவு வந்து முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்குது. ஸோ தோராயமாக பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதம் வந்து நீங்கள் சாப்பிடக்கூடிய அந்த அளவு தான் இருக்குது. ஸோ இப்போ சர்க்கரை வியாதிக்காரங்க எவ்வளோ சாப்பிட்லாம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நூறு கிராமில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. இப்போ நூறு கிராம் தர்பூசணி பழம் சாப்பிடும்போது அதில் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய கலோரிகள் பார்த்தீங்கன்னா முப்பது கலோரிகள் கிடைக்கும். எட்டு கிராம் மாவு சத்து இருக்குது. மற்றபடி புரத சத்து, கொழுப்பு சத்துலாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஒரு கிராம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நம்ம அதை கன்சிடர் பண்ண வேண்டாம். வைட்டமின்கள், தாது உப்புகள் பொறுத்த வரைக்கும் வந்து வைட்டமின் சி நிறைய கிடைக்கும். எல்லா பழங்களையுமே வைட்டமின் சி நிறையா இருக்கும், அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது கூட வந்து வைட்டமின் கே இருக்கும். தாது உப்புகள்ல வந்து பொட்டாசியம் இருக்குது, காப்பர் இருக்குது, மெக்னீசியம், மேக்னீசியம் சொல்லிட்டு நிறைய தாது உப்புகள் இருக்குது. நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, நூறு கிராம் தர்பூசணியில் தொண்ணூறு கிராம் வந்து தண்ணி தான் இருக்குது. ஸோ நூறு கிராம் நீங்கள் வந்து சாப்பிட்றீங்கன்னா அதுல வந்து தொண்ணூறு மில்லி அளவுக்கு தண்ணி மட்டுமே கிடைக்கும். மிச்சம் இருக்கிற பத்து கிராமில் தான் நான் ஆல்ரெடி சொன்ன சத்துக்கள்லாம் கிடைக்கும். இப்போ சர்க்கரை நோயாளிகள் பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு தோராயமாக சொல்லணும்னா இருபது கிராம் மாவு சத்து பழங்கள் மூலமாக சாப்பிடலாம். ஸோ நீங்கள் அதுக்கு கணக்கு போட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு தர்பூசணி நீங்கள் வந்து சாப்பிட்லாம். ஸோ கால் கிலோ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் வருது. ஸோ ஒரு ஃபுல் ஸ்லைஸில் இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி இல்லை ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் அளவுக்கு தான் வருது. ஸோ இதுதான் வந்து ஒரு நாளைக்கு சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட வேண்டிய அளவு. இதுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. தர்பூசணியில் வந்து மாவு சத்து வந்து கம்மியாக இருக்குது, ச கேலரிகள் வந்து ரொம்ப கம்மி தான், மற்றபடி வந்து தண்ணி நிறையா இருக்குது, நிறைய நன்மைகள் இருந்தாலும் சர்க்கரை நோயாளிகள் மட்டும் இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம் தான் மேக்சிமம் சாப்பிடணும். மற்றவங்க ஜென்ரலாக வந்து பெரியவங்க வந்து ஒரு நாளைக்கு அரை கிலோ வரைக்கும் தாராளமாக சாப்பிடலாம். அதுக்கு மேலே சாப்பிடும்போது இந்த பொட்டாசியம்னால சில பேருக்கு வந்து பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால வந்து அரை கிலோவுக்கு மேலே சாப்பிட வேண்டாம். டெய்லியும் சாப்பிட்றதுனால அரை கிலோ வந்து மேக்ஸிமம் சாப்பிடுங்க. மற்றபடி வந்து இந்த வெயில் காலத்தில் தர்பூசணி சாப்பிடும்போது உடம்புல நீர் சத்து குறையாம இருக்கும், நார் சத்து இதில் இருக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு வராமல் இருக்கும். ஸோ அது மாதிரி நிறைய நன்மைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தர்பூசணி சாப்பிடும்போது இதயத்துக்கு நல்லது, நரம்பு மண்டலத்துக்கு ரொம்பவே நல்லது. இது மாதிரி நிறைய நன்மைகள் வந்து தர்பூசணி சாப்பிட்றதுனால கிடைக்கும். பட் சுருக்கமாக சொல்லணும்னா வெயில் காலத்தில் தர்பூசணி கண்டிப்பாக எல்லாரும் சாப்பிடணும். குழந்தைங்களும் தாராளமாக சாப்பிடலாம். ச நிறைய பேர் வந்து தர்பூசணி சாப்பிட்டா சளி பிடிக்கலாம் நினைப்பாங்க, அப்படிலாம் எதுவும் கிடையாது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். ஆனால் சாப்பிட வேண்டிய அளவு மட்டும் சர்க்கரை நோயாளிகள் மேக்ஸிமம் இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம் வரைக்கும் சாப்பிடுங்க. மற்றவங்க ஒரு நாளைக்கு அரை கிலோ வரைக்கும் சாப்பிடலாம். அதுக்கு மேலே சாப்பிடாம இருக்கிறது நல்லது. இது என்னோட ஒப்பீனியன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு உணவுப் பொருளை பற்றி பார்க்கலாம். வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.